Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கிறதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க தான் ஆட்சி அமைப்போம் என்றும் பாஜகவின் மூத்த தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் ஸ்டாலின்லாம் எப்பவுமே பயப்பட மாட்டார். அதெல்லாம் தைரியமாக இருப்பார். எதை கண்டாலும் அவர் பயப்படுற ஆள் கிடையாது. தைரியமாக எதிர்ப்பார். திமுக தான் வரும். யார் வேணாலும் யாரோட வேணாலும் சேரட்டும், ஆனால் கண்டிப்பாக ஸ்டாலின் இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டார். தைரியமாக இருப்பார். ஆனால் திமுக தான் வரும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
நம்பிக்கை தான், மக்கள் வச்சுருக்கிற நம்பிக்கை தானேம்மா அவங்க மேலே. இப்போ நான் அதிமுகவும் சொல்ல, இந்த கட்சியும் சொல்ல, ஏன் திமுக கட்சி தவிர மற்ற எந்த கட்சி வந்தாலும் கடை போட்டு வியாபாரம்லாம் பண்ண முடியாது. புரியுதுங்களா? எங்கன்னா போய் கடை போட்டால் உடனே துரத்தி அடிக்கிறாங்க. இதே திமுக ஆட்சியில் எங்கே வேணாலும் நீ கடை போடலாம், பொழைச்சிக்கலாம். இல்லாத ஜனம் கூட சரி, ஒரு சின்ன ஒரு டவலை விரிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு பொருள் வச்சா வியாபாரம் ஆகும், ஜனங்க வாங்கிட்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ மற்ற ஆட்சியில் வந்து துரத்தி அடிக்கிறாங்க. அதை வச்சு நம்பிக்கையாக சொல்கிறேன், திமுக தான் வரும்.
இப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல, யாரோ பீலா விட்டுக்கிறாங்க. அவருக்கு என்ன பயம் இருக்குது? அவருன்னா அவங்க சொத்து சுகம் இல்லையாண்ணா லஞ்சம் ஊழல் அதெல்லாம் வாங்கி யாராவது வந்து நம்மளை இடி சோதனை வைப்பாங்க, அந்த ரைடு இந்த ரைடுன்னு சொல்லி வைப்பாங்க அப்படின்னு அந்த பயம்லாம் இல்லை. அதனால் சும்மா யாரோ பீலா விட்டுக்கிறாங்க, நீங்கள் நம்பாதீங்க. பொதுமக்களே நீங்களும் நம்பாதீங்க. அதெல்லாம் சும்மா பேசுமா, எப்படிம்மா பயப்படுவாங்க? ஏம்மா ஆ அவங்க பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் நாலு இது கால் கால் நூற்றாண்டு நூறு ஆண்டு இது பண்ணுது. வந்தவங்கெல்லாம் திமுக ஒழிச்சிடுவேன், திமுக ஒழிச்சிடுவேன், திமுக ஒழிச்சிடுவேன், திமுக ஒழிச்சு எல்லாருமே சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனால் ஒளிஞ்சு போகிறது என்னவோ சொல்கிறவங்க தான் ஒழிய திமுக அப்படியே தான் இருக்குது. பாவம் அண்ணாமலை செங்கலெல்லாம் எடுத்துருவேன்னு சொன்னார். கடைசியில் பார்த்தா அவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னே தெரில. அதனால் திமுக அழிக்க முடியாது, கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்.
tamilisai sowdharajan வந்து திமுக தலைவர் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் மேரேஜ் பண்ணி அவங்க தான் வச்சது எல்லாமே நன்றாகவே அவங்களுக்கு தெரியும். இப்போ அரசியலில் வந்து ஏதோ பேசணுன்றதுக்காக பேசுகிறாங்க, பரவாயில்ல, அது அரசியலில் எப்படி வேணாலும் பேசலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் மீண்டும் ஆட்சிக்கு அமைப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. bjp யோ இல்லை எடப்பாடியோ எதிர்கட்சியாக வர்றது கூட வாய்ப்பு கிடையாது தமிழ்நாட்டில். அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இருக்குது. அதி எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாலும் அது கூட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நான் இனி எந்த ஒரு bjp கூட ஜாயின் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இதே ரெண்டு ட்ரிப் அவர் மாற்றி மாற்றி சொல்லி திருப்பியும் அவர் bjp கூட தான் ஜாயின் பண்ணியிருக்காரு. சிறுபான்மையர் ஓட்டு இருந்தால் மட்டும்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது, வாய்ப்பே இல்லை.
பாக்குறீங்க?
அதாவது இவங்க கூட்டணிகளை நினச்சி அவர் பயப்படுற மாதிரியும் பதட்டத்தாகவும் இருக்குன்னு அவங்க அந்த அம்மா சொல்கிறாங்களா? கவலைப்படுறாரு ரொம்ப. எதுக்குன்னு கேளுங்க.
அதிமுக.
அவங்க கூட்டணி சேர்ந்து பழையபடி மண்ணை கவ போகிறாங்களேன்னு கவலைப்படுறாரு. அது இந்த அம்மா உல்ட்டாவாக சொல்லுது. அதை நாங்கள் ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே இவங்க சேர்ந்தாங்க, அவங்கள சேர்க்கை சரியில்லாததுனால எல்லாம் ஏகப்பட்ட ஓட்டு பிரிஞ்சு போச்சு. முஸ்லீம்ஸ் ஓட்டெல்லாம் எக்கச்சக்கமான ஓட்டு அதிமுக வண்டி ஓட்டு எல்லாருக்குமே தெரியும், அது உடஞ்சி போச்சு. இப்போ அவங்க திருப்பியும் இவங்க ரெண்டாவது ரவுண்டு இவங்க சேர்ந்துருக்காங்கும் போது திருப்பியும் இவங்க வந்து அடி வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பதட்டம்லாம் உண்மை கிடையாது. இவங்க கூட்டணி வைக்க வைக்க இவருக்கு நல்ல சான்ஸு, திமுகவுக்கு நல்ல சான்ஸு.
ஆனா இப்ப அதிமுகவுக்குன்னு தனியா ஒரு ஓட் பேங்க் இருக்கு இல்லையா? சோ அதை வச்சுலாம் அவங்க வர முடியாதா?
ஆமாம், அதாவது அவங்க அது ஒரு காலங்கம்மா. இப்போ அந்த காலகட்டத்திலலாம் இப்போ சொல்ல முடியாது. இருந்துச்சு ரெட்டல் மேலே எல்லாருக்கும் நம்பிக்கை, எல்லாம் நாங்களாம் அதுக்கு ஓட்டு போட்டவங்க தானே, இல்லை ஓட்டு போட்டவங்க தானே. இப்போ அந்த மாதிரி அந்த dmk அந்த அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க அத்தனை பேர் ரொம்ப பேர் வந்து dmk ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க எப்படி மாற போகிறதில்ல இனிமேல் போட்டு, அது அந்த அம்மாவோட முடிஞ்சு போச்சு. அதனால dmk க்கு வந்து மெஜாரிட்டி வர்றதுக்கு மீண்டும் மீண்டும் சான்ஸ் இருக்குது.
பாக்குறீங்க
அதாவது இவங்க கூட்டணிகளை நினச்சி அவர் பயப்படுற மாதிரியும் பதட்டத்தாகவும் இருக்குன்னு அவங்க அந்த அம்மா சொல்கிறாங்களா? கவலைப்படுறாரு ரொம்ப. எதுக்குன்னு கேளுங்க.
அதிமுக.
அவங்க கூட்டணி சேர்ந்து பழையபடி மண்ணை கவ போகிறாங்களேன்னு கவலைப்படுறாரு. அது இந்த அம்மா உல்ட்டாவாக சொல்லுது. அதை நாங்கள் ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே இவங்க சேர்ந்தாங்க, அவங்கள சேர்க்கை சரியில்லாததுனால எல்லாம் ஏகப்பட்ட ஓட்டு பிரிஞ்சு போச்சு. முஸ்லீம்ஸ் ஓட்டெல்லாம் எக்கச்சக்கமான ஓட்டு அதிமுக வண்டி ஓட்டு எல்லாருக்குமே தெரியும், அது உடஞ்சி போச்சு. இப்போ அவங்க திருப்பியும் இவங்க ரெண்டாவது ரவுண்டு இவங்க சேர்ந்துருக்காங்கும் போது திருப்பியும் இவங்க வந்து அடி வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பதட்டம்லாம் உண்மை கிடையாது. இவங்க கூட்டணி வைக்க வைக்க இவருக்கு நல்ல சான்ஸு, திமுகவுக்கு நல்ல சான்ஸு.
ஆனா இப்ப அதிமுகவுக்குன்னு தனியா ஒரு ஓட் பேங்க் இருக்கு இல்லையா? சோ அதை வச்சுலாம் அவங்க வர முடியாதா?
ஆமாம், அதாவது அவங்க அது ஒரு காலங்கம்மா. இப்போ அந்த காலகட்டத்திலலாம் இப்போ சொல்ல முடியாது. இருந்துச்சு ரெட்டல் மேலே எல்லாருக்கும் நம்பிக்கை, எல்லாம் நாங்களாம் அதுக்கு ஓட்டு போட்டவங்க தானே, இல்லை ஓட்டு போட்டவங்க தானே. இப்போ அந்த மாதிரி அந்த dmk அந்த அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க அத்தனை பேர் ரொம்ப பேர் வந்து dmk ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க எப்படி மாற போகிறதில்ல இனிமேல் போட்டு, அது அந்த அம்மாவோட முடிஞ்சு போச்சு. அதனால dmk க்கு வந்து மெஜாரிட்டி வர்றதுக்கு மீண்டும் மீண்டும் சான்ஸ் இருக்குது.
விஜய் கூட சொல்கிறாரு, அதை கவனிச்சிங்களா? நான் தான் முதல்வர் அப்படின்னு. அப்போது ஒன்று இப்போ இதை ஏகப்பட்ட ரசிகர்களை கொண்டு விஜயே இது அப்படி சொல்லும்போது கட்சிக்காரங்களும் அவங்களும் சொல்கிறதுக்கு நியாயம் இருக்க தான் செய்யுது. ஆனால் போடுறது ஓட்டு போடுறதுன்னு திமுகவுக்கு தான் போடுவாங்க. என்ன குறை கண்டீங்க இந்த மாதிரி இப்படிலாம் பேசின்னுக்கிறீங்க நீங்கள்லாம்? யூடியூபரும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஆ ஏதாச்சும் ஒரு குறை இப்போ கல்வியில் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கான வழிகள் செஞ்சுக்கிறாங்க. ஒரு ஆஸ்பத்திரியெலாம் போய் பாருங்கள், உண்மையிலே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியெல்லாம் நம்ம தான் கா ப பணம் இருக்கிற திமிரு ப்ளஸ்ஸு நாங்கள் பெரிய ஆள், பெரிய ஆஸ்பத்திரி பார்க்கணும் அப்படி இப்படின்னு. அங்கே படித்த டாக்டர் தான், கவர்மெண்ட் படித்த டாக்டர் தான் இப்போ அப்போலோவில் இருக்கிறாரு. அந்த மாதிரி இதில் இப்போ ஆடம்பரத்தில் போகிறாங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது திமுகவெல்லாம், சும்மா பேசி இருந்துச்சுமா. அறுபது ஓ இது சீட்டு வாங்கிறதுக்கான பவர் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஆறு சீட்டு வாங்கிறதுக்கான பவர் தான் இருக்குது. அது கூட ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எவ்வளோ குறையுன்றது சொல்ல முடியாது.
இப்போ இந்த எம்பி தேர்தல் கூட தான் மலரும் மலரும் மலரும்னு அந்த அம்மா பாவம் கத்தோ கத்துன்னு கத்துனுச்சு, இல்லை சுருங்கில்ல போச்சு. மலரும் மலரும்னு கற்று கத்துன்னு கத்து சுருங்கி போச்சு. அது மாதிரி அதெல்லாம் சான்ஸு கிடையாது. டிஎம்கேலாம் வந்து அசைக்க முடியாது. அறுபத்தேழில் ஆரம்பிச்சது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் அன்னையிலேருந்து இன்ன வரையிலும் அது தோத்தாலும் சரி கம்பீரமாக நிற்கக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி, திமுக திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
கண்டிப்பாக செய்கிறாங்க. அது சில விஷயங்கள்லாம் வந்து தப்பு நடக்குதுன்னா எல்லா இடத்துலையும் போய் அவங்க போக மாட்டாங்க. பெரிய அதிகாரிங்க சொல்கிறாங்க, அது கீழே இருக்கிற நாய்ங்க சிலதெல்லாம் செய்கிறாங்க. அது வந்து அவங்கள போய் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. எந்த ஆட்சி வந்தாலும் இது சில குற்றங்கள்லாம் நடக்கு தான் நடக்குது. திமுக வந்தால் தான் இல்லை, எந்த ஆட்சியாக இருந்தாலும் சொல்கிறேன். சில இதெல்லாம் வருது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? நம்ம உடனே ஆட்சி போய் திமுக வரனால தான் அப்படி ஆகுது, திமுக உள்ளவங்க எல்லாரும் இந்த மாதிரி செய்ய நான் சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. அதாவது எப்படின்னா அவங்கள பற்றி நான் எதுவும் குறை சொல்ல மாட்டேன். நான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வரும். மக்கள் வந்து திமுக நம்புகிறாங்க. அதே மாதிரி திமுக ஆட்சியில் இருக்க ஸ்டாலின் தலைவர் வந்து மக்களுக்கு துரோகம் பண்ண மாட்டார், அது கண்டிப்பாக.
கண்டிப்பாக திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு தான் ஆதரிக்கிற மனநிலையில் தான் இருக்கிறாங்க. அது இங்கே இல்லை, மற்ற சுற்றுவ tamil nadu ஃபுல்லாகவே அவர் தான் வருவார். குறைஞ்ச போன வாட்டி வந்ததை விட இந்த வாட்டி குறைஞ்ச ஓட்டில் வருவார். ஏன்னா விஜய் வந்து உள்ளே வந்திருக்கனால விஜய் எதிர்கட்சியாக வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் வருவார். பட் மூணாவது இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குதுன்றது உறுதியாகப்பட்டு. அவங்க இதோட மூணாவது வருஷம் சொல்லிக்கிட்டு தானே வராங்க, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். தப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் பேசுகிறதுக்கு உரிமை இருக்குல்ல, அதனால் அதே மாதிரி அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆட்சி கண்டிப்பாக அமைக்க முடியாது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆட்சி அமைக்கக்கூடிய திமுக தவிர யாரும் கிடையாது. எதிர்கட்சியாக விஜய் வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
சிறுபான்மையருக்கு துரோகம் செய்கிறாங்கன்னு bjp உலகமே சொல்லக்கூடிய ஒரு சமாச்சாரம். இவர் என்ன சொன்னார்? அறுபது சீட்டு வாங்கினோடனே இனிமேட்டு bjp கூட நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் தனிச்சு செயல்படுவோம் அப்படின்னு கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட்டு மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுத்தாங்க. இப்போ இது இது பண்ண உடனே யாருமே அந்த பக்கம் திரும்ப மாட்டாங்க. அண்ணா திமுகவில் இருக்கிறவங்கள கூட கண்டிப்பாக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா கட்சி இது வேற, மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். இப்போ மனசாட்சி எப்படி பார்த்தா ஸ்டாலின் அரசு திமுக கலைஞரை விட நல்லா தான் பண்ணியிருக்கிற மாதிரி மக்கள் பொதுமக்கள்லாம் சொல்லின்னு வராங்க. அதனால் அண்ணா திமுகலாம் பகல் கோணம் கூட காணக்கூடாது.
இன்னைக்கு உலகத்துக்கு நம்புகிறாங்கன்னா இன்றைக்கி அதை விட ஒரு சரியான சிறப்பாக செய்கிறவங்க மற்றவங்க யாரும் அந்த அளவுக்கு செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஜிலேபி மாதிரி பிச்சு போட்டாச்சு.
ரெண்டு யூனிட் பெருசு தமிழ்நாட்டில் வந்து பெரிய யூனிட் வந்து அதிமுக, திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக ரெண்டு தான் பெருசு. ஆனால் இவங்க இப்போ அந்த அதிமுக வந்து இப்போ நிலை குலைஞ்சு போய் திருப்பியும் பாரதிய ஜனதா கூட போய் கூட்டணி வச்சாரு. என்ன காரணத்துக்காக போகிறாங்கன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. போனால் முடியாதுன்னு தெரியும். எத்தனை பேர் தேமுதிக, அவர் விஜயகாந்த், அதிமுக, ராமதாஸ், இவங்க இத்தனை பேர்லாம் போனாங்கல்ல, யாராவது ஜெயிச்சாங்களா? சீட்டு கிடச்சிதா? மொத்த மொத்தமாக தனி மெஜாரிட்டியில் நூற்றி ஐம்பத்தி மூணா எவ்வளோ அந்த மெஜாரிட்டியாக வந்தாப்புல இல்லை. இப்போ வந்து இப்போ இப்போ வந்து எப்படி தெரியுமா, நூற்றி எண்பத்தி ஏழு கிட்டத்தட்ட வந்துடும் இப்போ dmk. அதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது.